சொல்றா. நேத்து எதுல விட்டோம்? ஆ சரி சரி. அங்கேருந்து சொல்லு.
ஹேய், உனக்கு வேற பொழப்பே இல்லையாடி? அது எப்படி நேற்று விட்டதுலேருந்து கரெக்டாக ஆரம்பிக்கிற?
ஏய் சும்மா சொல்றா.
குறும்படி. ஏய்.
என்னடா ஆச்சு?
ஆஹா, சொல்லு சொல்லு. இல்லை இல்லை, ஃபோன் கீழே விழுந்துருச்சு. சொல்லவா?
சொல்லி தொலை.
சொல்லவா? கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எப்பயும் சாரிலேயே தான் இருக்கணும். ம் ம்.
பொறுக்கி எதுக்குன்னு சொல்லு. ஏன்னா நீ இப்படி சொன்னாலே ஏதாவது வில்லங்கம் இருக்கும். சொல்லு.
பொண்ணுங்க பொண்ணுங்க சாரி கட்டும்போது மட்டும்தான் அவளோட ஒவ்வொரு அழகையும் எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியணுமோ அதை அங்கங்கே அளந்து அழகாக காட்டும். அதுலேயும் அந்த சீத்ரு சாரினா சொல்லவே தேவையில்ல. சாரிக்கு ஈடா இந்த உலகத்தில் வேற எந்த ட்ரெஸ்ஸுமே கிடையாது. கவி கவி, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தலை நிறைய மல்லிப்பூ வச்சுக்கிட்ட அப்படியே அந்த சாரிக்கும் அந்த மல்லிகை பூவுக்கும் அப்படியே பார்க்கும்போது அந்த கழுத்தும் அந்த இடுப்பும் அப்படியே உன் பின்னாடி வந்து அப்படியே இடுப்பை பிடிச்சி ஒரு கில்லு கில்லுவானா.
அப்படியா? அப்புறம்
என்னதான் நீ என் லவ்வராக இருந்தாலும் அப்ப நீ என் புது பொண்டாட்டில அப்படியே வெக்கத்துல என் மேல சாஞ்சி இறுக்கி அணைச்சி டைட்டா ஒரு முத்தம் கொடுப்பியான். அந்த ஒரு முத்தமே நான் வேலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் ஃபுல் சார்ஜில் வச்சிருக்கோம். இதை சொன்ன என்னாலேயே தாங்க முடியலையே. கேட்ட உனக்கு எப்படி இருக்கும்?
சி பொறுக்கி.